இவ்வாரம் பார்வை கலந்துரையாடலில்
ஒரு நொடியில உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை எடுக்க முடியும். இதற்கெல்லாம் மிகப்பெரிய துணையா இருக்கிறது, மிகப்பெரிய கருவியா இருக்கிறது இன்னைக்கு நவீனத்துக்கான இந்த இணையம் தான்.
தொலைபேசி மோசடியை தெரிந்து கொள்ள தொடக்க கட்ட அறிகுறிகள்,
எந்த ஒரு மக்காமும் சரி, அரசாங்கம் சார்ந்த அலுவலகங்கள் வந்து ஒரு ஹேண்ட்ஃபோன் நம்பர்ல வந்து அழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
மாய வலையாய் மாறி பணம் பறிக்கும் காதல் மோசடிகள்,
ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு முகம் இருக்கும், நான் பைலட்டு அப்படின்ட்டுனேன். யா முகம் தெரியாத ஒரு பைலட்டு வந்து எதுக்காக நம்மளை வந்து காதலிக்கணும்?
இதற்கு தீர்வு என்ன?
ஒருத்தன் வந்து ஏமாத்த நினைக்கிறான்னா அது வந்து அவன் தவறு சொல்ல முடியாது, அது ஏன் தவறு தான். ஏமாறத்துக்கு நான் இங்கே ரெடியாக இருக்கனால தான் அவன் என்னை ஏமாத்துறான்.
இணைய மோசடியில் அதிகரிக்கும் ஆபத்து மற்றும் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் தொடர்பில் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி உடனான கலந்துரையாடலை இவ்வாரம் காணத் தவறாதீர்கள்.